Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலில் நடக்கிற பணி வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு முன்னேற்பாடு பணிகள் வந்து கடந்த ஒரு வார காலமாக தேர்தல் ஆணையம் ஒரு மீட்டிங் நடத்தி அவங்க அறிவுறுத்தல் படி அந்த முன்னேற்பாடுகள் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. வாக்குச்சாவடி அலுவலர்கள், வாக்குச்சாவடி அலுவலர்களுடைய மேற்பார்வையாளர்கள், சூப்பர்வைசர்ஸ், உதவி வாக்கு பதிவு அலுவலர், வாக்காளர் பதிவு அலுவலர், assistant electoral registration officer, electoral registration officer, எப்படி எல்லா அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு இன்னிலிருந்து இந்த வேலை ஆரம்பிக்குது. இது முதற்கட்டமாக வாக்குச்சாவடி அலுவலர் வந்து எனிமரேஷன் ஃபார்ம், கணக்கீட்டு படிவத்தை வந்து நம்மளுடைய வாக்காளர்களுக்கு கொடுப்பாங்க. அதில் ப்ரீ பிரிண்டடாக இருக்கும். அவங்களுடைய பெயர், ஃபோட்டோ, இந்த தகவல் எல்லாம் ப்ரீ பிரிண்டடாக இருக்கும். சில கூடுதல் தகவல்கள் மக்கள் கொடுக்குற நிலைமைக்கு இருக்கும். அதுக்கான தகவல்களும் நம்மளுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் அந்த இன்னைக்கு இருக்கிற வாக்காளர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் எங்கே இருந்தாங்க அப்படின்றதும் அவங்க ஃபுல்லாக சர்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தகவலை எப்படி ஃபில் பண்ணும் அப்படின்றத பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான அறிவுரைகளை நம்ம வழங்கியிருக்கோம். ஒருவேளை அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா பிஎல்ஓ ஆப் வச்சுருக்காங்க. இணையதள வசதியில் voters dot E C I dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் வழியாக கூட பொதுமக்கள் அதை பார்த்துக்கலாம். நாங்கள் எங்களுடைய அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தியிருக்கோம், பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாமல் பொதுமக்கள்கிட்ட இதோட முக்கியத்துவத்தை எடுத்து உரைத்து அதுக்கான சர்ச் ஆப்ஷனை நீங்களே கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பணி இன்னைக்கு ஆரம்பிக்குது. டிசம்பர் நான்கு வரைக்கும் இந்த படிவத்தை கொடுத்து அதை திரும்பி வாங்கி ஃபில் பண்ணி வாங்கக்கூடிய பணி நடைபெறுது. அதோட முதல் நாளாக இன்றைக்கி நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
எவ்வளோ பணியாளர் ஈடுபட்டு?
நம்மளுக்கு ஆயிரத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இன்றைக்கி இந்த பணி ஆரம்பிச்சிருக்காங்க. சராசரியாக பத்து பிஎல்ஓஸ்க்கு ஒரு சூப்பர்வைசர் அப்படின்ற எண்ணிக்கையில் ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஏழு பூத் லெவல் சூப்பர்வைசர்ஸ் இதில் இருக்காங்க. தாலுக்கா தாசில்தார் வந்து ஒரு உதவி வாக்காளர் பதிவு அலுவலராக இருப்பார். நம்மளுக்கு மூன்று நகராட்சிகள் இருக்குது, விழுப்புரம், திண்டிவனம், கோட்டக்குப்பம். அந்த நகராட்சி ஆணையர்களும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலராக இருப்பாங்க. ஏழு சட்டமன்ற தொகுதிக்கும் ஏழு வாக்காளர் பதிவு அலுவலர்கள், எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க.
அரசியல்வாதிகள் தலையிடுதுன்னு சொல்லிட்டு அதிமுக குற்றச்சாட்டு. நேற்று கூட ஒரு புகார் கொடுத்தாங்க.
இல்லை, இப்போ நம்மளுக்கு வந்து முதற்கட்டமாக இந்த பிரீஃபிங், இந்த ஸ்பெஷலாக இந்த ஸ்கீம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது அப்படின்றனால தனித்தனியாக பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்க்கும் ஒரு மீட்டிங்ஸ் நடத்தியிருந்தோம். அந்த மாதிரி நடக்கிற பட்சத்தில் சில ஒரு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறுலேருந்து முந்நூறு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அதில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சில பேர் வந்து அந்த ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இருந்தாலும் இது ஒரு ப்ராசஸ் ஓரியன்ட் அப்படின்றனால அதை தவிர்க்கிறதுக்கும் நாங்கள் அறிவுரை கொடுத்துருக்கோம்.
சார், பருவமழை தொடங்கியிருக்கு. டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக இருக்குது சார் இந்த மாவட்டத்தில். அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன?
இல்லை, நம்ம இப்போ வந்து டெங்கு ரிலேட்டடாக வந்து நம்மளுடைய துணை இயக்குனர் சுகாதாரம் மற்றும் உதவி இயக்குனர் பஞ்சாயத்துக்கிட்ட சொல்லி டொமஸ்டிக் ப்ரீடிங் செக்கர்ஸ் அவங்க டிபிசியோட கவுண்ட்டை ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு நம்ம ஒரு ஒரு மாத காலத்துக்கு முன்னாடியே என்ஷூர் பண்ணிட்டோம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. ஸோ அவங்க வீட்டுக்கு வீடு போயிட்டு இந்த பருவமழை காலத்தில் எங்கேயாச்சும் தண்ணி தேங்கியிருந்தால் அதை உடனே அப்புறப்படுத்துகிற பணியும் தனியாக நடைபெற்று கொண்டிருக்கு. மற்றும் ஃபாகிங், கொசு மருந்து அடிக்கிறதும் மற்றும் இந்த பழைய டயர் இந்த மாதிரி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸை இல்லை நம்மளுடைய அரசு அலுவலகங்களில் பழைய நிலைமைகள் இருக்கிறத கூட அதையும் சரியாக பண்ண சொல்லியிருக்கோம். இதில் ஒரு முக்கியமாக தூய்மை இயக்கத்தின் ஒரு அங்கமாக அரசு அலுவலகங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் பல ஆண்டு காலமாக இருக்கிற குப்பைகளை அப்புறப்படுத்துகிற வேலையும் நடந்திருக்கு. ஸோ அப்படி நடந்தனால இந்த மாதிரி தண்ணி தேங்கி அதனால கொசு உற்பத்தி ஆகிற நிலைமையும் குறைச்சிருக்கோம். நன்றி.
பாதிப்பு இல்லை இது வரைக்கும்.
இது வரைக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. பட் கண்டினியூஸ் வாட்சில் தான் நாங்கள் இருக்கோம். இது நம்மளுடைய சீசன் தான், எக்ஸ்பெக்டட் தான். அதனால் களப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. நன்றி.